ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவனின் அந்த வழக்கு குறித்து தான், அந்த செயல் குறித்து தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னடா நடந்து நாலஞ்சு நாள் ஆகுது, நாலஞ்சு நாளாகவே நீ அதை பற்றி எதுவுமே பேசாமல் இப்போ ஏன் அதை வந்து பேசுகிற, அதுக்கான தேவை என்ன வந்துச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நம்ம பொதுவாகவே அவரை பற்றி பேசுறது வீண் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். நம்ம என்ன பேசி என்ன பண்ண போகிறோம், அவர் ஏதோ ஒரு ரெண்டு சீட்டுக்காக அவர் வந்து அவருடைய வேலைகளும் செயல்பாடுகளும் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவர் திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, திமுகவை தாங்கி பிடிக்கிறாருங்கிறத நம்ம விமர்சனம் செய்ய வேண்டாம். சரி, இதுக்கு மேலே நம்ம எவ்வளோ விமர்சனம் செஞ்சிட்டோம், நம்மளுக்கு நம்மளுக்கே ஒரு ஒரு நேரத்தில் அலுத்து போச்சு. ஆனால் இப்போ நடந்திருக்கக்கூடியது, ஒரு அவர் போகிறாரு, போகும்போது எதிராக ஒரு டூ வீலர் வருது. டூ வீலர் வரவுடனே அது வந்து ஒரு விபத்து நடக்க இருந்த சமயம், அது கிட்டத்தட்ட இடிக்க இருந்த சமயம். அது இடிச்சாங்களா இடிக்கலையா, அது யார் மேலே தப்பு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காணொலி ஏன் போட்டோங்கிறதுக்கு இதுதான் காரணம்.
முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு.
அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவரை முறைச்சா அடிக்காம என்ன பண்ணுவாங்க, சரிங்களா? அரசியல் கட்சி தலைவரை முறைச்சா அடிக்கணும்.
நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
அது ரொம்பலாம் கூட அடிக்கலைங்க, ரொம்பலாம் அடிச்சாலாம் தாங்கிருக்க மாட்டார். ரெண்டு தட்டு, சும்மா ரெண்டு தட்டு. அவர் எந்த சாதின்னு பார்க்கல, சும்மா ரெண்டு தட்டு தட்டி விட்டுட்டாங்க. இப்போது இந்த காணொலி இதுக்காக தான் நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். இப்போ என்னன்னா, அங்கே நடந்தது ஒரு விபத்து. அது அது நம்ம வந்து யாரும் தற்செயலாக நடந்தோ இல்லை திட்டமிட்டு அந்த நபர் வந்து ஆனால் திருமாவளவன் வாகனம் வரும், அதில் போய் நம்ம வந்து மோதணும் அப்படின்னு வந்தாரோ அது வந்து நம்மளுக்கு தெரியாது. அது குறித்து நம்ம பேசலை. ஏன்னா அவர் வந்து மோத வராருன்னா அவர் வந்து எதிரில் வந்திருக்கணும். ஆனால் அவர் போகிறாரு, பின்னாடி தான் அவருக்கு பின்னாடி அண்ணன் திருமாவளவன் அவருடைய வாகனம் வருது. வாகனம் வந்து கிட்டத்தட்ட இடிக்கக்கூடிய ஒரு நிலைமை, கிட்ட இடிச்சிருச்சு லேசாக, அது கூட வச்சுக்கோங்களேன். ஆனால் பெருசாக விபத்து எதுவும் இல்லை, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. யாரையா இருந்தாலும் இப்போ நாமளே போகிறோம், யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு காரில், நம்ம டூ வீலரில் போகிறோம், ஒரு காரில் வந்து இடிச்சிட்டாங்க, இல்லை ஒரு கார் போகுது, அந்த காருக்கு பின்னாடி இன்னொரு டூ வீலர் வந்து இடிச்சிருச்சோ, கார் இடிச்சு, எது நடந்தாலும் அவங்க திரும்ப யார் என்னன்னு முறைப்பாங்க, கேட்பாங்க. அதுவும் அவர் ஒரு வழக்கறிஞர், உயர்நீதிமன்றத்துக்கு எதிர்த்த மாதிரியே பார் கவுன்சிலுக்கு எதிர்த்த மாதிரியே அந்த சம்பவம் நடக்குது. அவர் அவங்க அவங்க இடத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம். அப்படி நடக்கும்போது அவர் திரும்ப வந்து பார்க்குறாரு, யார் அப்படின்னு பார்க்குறாரு. என்ன பார்க்குற, உள்ள தலைவர் இருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. பின்னாடி இருந்து காவல்துறை வருவதற்கு முன்பாக விசிகவினர் வந்து வண்டியை தள்ளுறாங்க. அவர் திரும்ப முறைக்கிறார், வண்டி வேகமாக தள்ளுறாங்க, வண்டி கீழே விழுற அளவுக்கு தள்ளுறாங்க, வண்டி கீழே விழுது.
அப்போதான் அவர் திரும்ப மறைக்க, யாரா இருந்தானா நான் வழக்கறிஞர், நீ யாரா இருந்தானான்னு சொல்லிட்டு அடித்து அவரை வந்து அப்புறப்படுத்துறாங்க. இந்த அடிக்கிற வேலையை காவல்துறை செய்யலை, காவல்துறை வேடிக்கை தான் பார்க்குது. உயர்நீதிமன்றத்தின் எதிர்த்த மாதிரி காவல்துறை வேடிக்கை தான் பார்க்குது. இதை இன்னும் ஒரு சில மாதிரி சொல்கிறாங்க, சம்பவம் நடந்த உடனாக இது எப்படி வந்து பாலிமர் நியூஸுக்கெல்லாம் தெரியும், இது எப்படி உடனடியாக செய்தியாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. யாருக்கும் உண்மையிலே தெரியாதா? ஒரு உயர்நீதிமன்றத்தின் எதிர்த்த மாதிரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் எதிர்த்த மாதிரி எந்த நேரமும் ஊடகங்கள் இருக்கும். அந்த அலுவலகம் இயங்குற அந்த அந்த நேரம் வரைக்கும் ஊடகங்கள் எப்பொழுதுமே அங்கே ஒரு ஒரு ஊடகங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அங்கே வந்து எப்போ எந்த செய்தி வரும்னு தெரியாது. அந்த செய்திகளை சேகரிக்கணுன்றதுக்காக நீதிமன்ற வளாகங்களில், அந்த கலெக்டர் ஆஃபீஸ் வளாகங்களில் எப்பவுமே வந்து ஊடகங்கள் இருக்கும். அது உடனடியாக அது செய்தியாக்கப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதே போல் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடிக்கிறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடித்ததை உடனடியாக அது செய்தியாக்கப்படுது, உடனடியாக அது செய்தியாக்கப்படுது. இப்போ நாம் ஏன் இந்த காணொலியை போட்டோம்னா, இப்போ திருமாவளவன் அவர்கள் விஜயை சொல்றாரு, விஜய் ரசிகர்களை வந்து அரசியல் படுத்தணும், அவங்க வந்து அரசியல் அற்றவர்களாக இருக்காங்க, எங்கு தொண்டர்களை பாருங்க, நாங்கள் வந்து அரசியல் படுத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுதான் அரசியல் படுத்துவதா? உண்மையிலே நான் வந்து திருமாவளவன் மீது தவறு இருக்கிறதா அவர் உள்ள காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்காரு. அவர் திரும்ப முறைச்சாரு முறைக்கலைனாலும் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு எம்பி, அவர் வந்து அனைவருக்குமானவர் நான் தன்னை சொல்லிக்கிறார். நான் வந்து ஒரு சாதிக்கானவன்ல, நான் வந்து அனைத்து சாதிக்குமானவன், நான் வந்து ஒரு பொது தலைவர்னு சொல்லிக்கிறார். ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா இறங்கி தன்னுடைய தொண்டர்களை அடக்கணும். ஏன்பா வீடு நம்ம மேலே தவறு, நம்ம தான் போய் அவரை இடித்தோம், இல்லை இடிக்க போன மாதிரி இருந்தது, அவர் முறைச்சதில் ஒரு தவறு, வீடு போ போப்பா சரிப்பா நீ கிளம்புப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் முறைச்சாலே அடிப்பன்றது எந்த மாதிரியான மனநிலை? இது உண்மையிலே சரியா? இதே மாதிரியான ஒரு கருத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்றார், முறைச்சா அடிப்பண்டா அப்படின்னு சொல்லி. இல்லை வந்து ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்றாரு, முறைச்சாலே அடிப்போம் அப்படின்னு சொல்லி. அது சாதி ஆணவத்துல வராதா? இப்போ என்ன சொல்லுவோம், ஏய் அது சாதி திமிர்ல பேசுறாரு, சாதி ஆணவத்துல பேசுறாரு, அண்ணாமலைனா அதிகார திமிர்ல பேசுறாரு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதயநிதியே அதை செய்திருந்தாலும் இது செய்தியாக்கப்படாதா? பலரும் கேள்வி கேட்க மாட்டார்களா? இப்போ அங்கே நடந்துருச்சு ஒரு சம்பவங்க, நடந்த உடனே நீங்கள் ஒரு காணொலி போட்டீங்க, இது வந்து எங்கள் மீது தவறு இல்லை, அவர் வந்தார், நாங்கள் வந்து இது பண்ணல, அது வந்து வருத்தம் தெரிவிக்கிறோம், காணொலிலாம் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஏற்புடையது. ஆனால் ஒரு மேடை போட்டு மேடையில் ஏறின உடனே சும்மா ரெண்டு தட்டு தான்பா தட்டணும், அது கூட முறைச்சா அடிக்காம, ஒரு அரசியல் தலைவர் முறைச்சா அடிக்காம என்ன பண்ணுவாங்க? நாம போய் இடிக்க போனோம், இடிக்க போனதுனால தான் அவர் முறைச்சார், அவர் ஒன்றும் வீம்புக்குன்னு நின்றுன்னு சண்டை வாங்கலை, முறைக்கல. ஆனால் இதே மாதிரி ஒரு சம்பவம் நாம் தமிழர் கட்சிக்கு நடந்தது. நாம் தமிழர் கட்சி அங்கே அவர் வந்து மேடையில் பேசிட்டு இருக்கார் அண்ணன் சீமான் அவர்கள், கீழே இருந்து கெட்ட வார்த்தையில பேசுறாரு ஒரு ஊடகவியலாளர். ஊடகவியலாளர்னு கூட சொல்லக்கூடாது, ஊடகவியலாளர் என்ற போர்வையில் இருந்த திமுகவின் ஊப்பி அவர். அவர் வந்து குடிச்சிட்டு வந்து சீமான் இடத்துல கேள்வி கேட்கணும், சீமானா நான் கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி கெட்ட வார்த்தையில பேசுறாரு. அப்போ சீமான் ஒரு கட்டத்துக்கு மேல பொறுமை தாங்காம கீழே இறங்கி வராரு, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு கேட்கறதுக்கு. அதை உடனே செய்தி சன் நியூஸ்ல எல்லாம் போட்டு ஊடகவியலாளர் அடிச்சாரு, செய்தியாளரை அடித்தார் சீமான் அப்படின்னு சொல்லி செய்தி பரப்புனாங்க. அன்னைக்கு இதே வாய் பேசிருக்கணும்ல, இது வந்து அரசியல் தர்மம் கிடையாதுங்க, இது வந்து ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு அண்ணன் திருமாவளவன் கண்டிச்சிருக்கணும். ஆனா அன்னைக்கெல்லாம் கண்டிக்கல. ஆனா தனக்குன்னு வருகின்ற பொழுது அதை செய்தது மட்டும் இல்ல, ஒரு மேடை ஏறி இப்ப நான் வந்து என்னை பார்த்தா முறைச்சா அடிப்பாங்க தான் அப்படிங்கிறது இது எந்த மாதிரியான பேச்சு? ஒரு அரசியல் தலைவர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்கள் மக்களுக்கு மக்களுடைய ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் பேசக்கூடிய ஒரு பேச்சா? முறைச்சா அடிச்சான் அப்படின்னா, இப்ப ஒரு இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சாதிய பிரச்சனைகள்ல செருப்பு போட்டுன்னு வந்தா, என் தெருவுக்குள்ள செருப்பு போட்டுன்னு வந்தா நான் அடிப்பேன், இது இருந்தது இல்ல தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் இருந்தது. செருப்பு போட்டுன்னு வந்தா அடித்தேன், தோல் மேலே எங்க எதிர்க்க தோல் மேலே துண்டு போடுறியா அப்போ அடிப்போம், எங்க எதிரில் கை கட்டி தான் நிற்கணும், எங்க எதிரில் திமிரா பேசினா அடிப்போம், எங்க எதிரில் பேசினாலே அடிப்போம். இப்படிலாம் ஒரு ஒரு சூழ்நிலையில இருந்த இந்த தமிழ் சமூகம் ஒரு ஒரு கட்டத்தில் மீண்டு மீளெழுச்சி பெறுது. அது வந்து சரியாயிட்டு வருதுன்னு நினைக்கிறோம். சாதி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறிட்டு வருது. நவீன யுகங்கள்ல ஒரு சிலர் இந்த சாதியை தூக்கி பிடிச்சாலும் பலர் இடத்துல அந்த சாதிகிட்ட இருந்து ஒரு மாற்றம் இருப்பதை நம்ம உணர்றோம். ஆனா அவர் என்ன சாதி ஏது சாதின்லாம் தெரியாது, என்னை முறைச்சா அதனால அடிச்சோம் அப்படின்ற வார்த்தை சரியானதா? இது மட்டும்தான் நம்மளுடைய கேள்வி. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை அரசியல் படுத்தணும். இது வரைக்கும் அவர்கள் எந்த இடத்துல அரசியல் புரிதலோட நடந்திருக்காங்க? நல்ல தர்க்கம் பண்ண சொல்லுங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கருத்தியலை எடுத்து இப்ப திமுக விமர்சனம் செய்யறோமா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது விமர்சனம் செய்யறோமா, நேரடியா வாங்க, என்ன திருமாவளவன் அவர்கள் மீது தவறு, வாங்க விமர்சனம், என்ன உங்க விமர்சனத்துக்குரிய கருத்துக்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்கணும். அப்படிலாம் கிடையாது. அவர்களை மிரட்டுவது, அவர்களோட கெட்ட வார்த்தை பேசுறது, நீ நீ நான் பெரிய ஆளா நான் அடிக்க போறது, இதைத்தான் அண்ணன் திருமாவளவன் கற்றுக் கொடுத்து வச்சிருக்காரு. இதைத்தான் கற்றுக் கொடுத்து வச்சிருக்காரு. நீங்க வந்து உண்மையில ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை அடித்திருந்த போது அங்க நீங்க இந்த வார்த்தையை பேசியிருக்கணும்ல. ஏர்போர்ட் மூர்த்தி பேசுனது அத்தனையும் தவறுங்க. ஏர்போர்ட் மூர்த்தி பேசியது முற்றிலும் தவறு. ஏன்னா அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இல்லையா? அவரும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தானே. அவரை வந்து அடிக்க போகலாம், அவர் வந்து செருப்பை கட்டி அடிக்கலாம், கெட்ட வார்த்தை பேசலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. இதுக்கு பேர் தான் அரசியல் படுத்துவதா? நல்லா கொஞ்சம் புரிஞ்சு நடந்துங்க. இதுக்கு பேர் அரசியல் படுத்துவதா? அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இதுதான் இப்ப நம்மளுடைய கேள்வி. இப்ப அரசியல் படுத்துங்க. எம்பா, ஒருவன் பேசுகிறான், அவனுடைய பேச்சு தவறு, முற்றிலுமாக தவறு. ஏர்போர்ட் மூர்த்தி போன்றவர்கள் அவதூறு பரப்புகிறார்னா நீதிமன்றம் எதுக்கு இருக்கு? நீங்க ஒரு வழக்கறிஞர் தானே, சட்டம் எதுக்கு இருக்கு? ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கீங்க, இப்போது இவர் மீது குண்டர் சட்டம் போடுறீங்க, அதே வந்து ஒரு வழக்கா போடுங்க.
இப்ப அடி வாங்கினவர் மீது குண்டர் சட்டம் போடுறீங்கல்ல, அடி வாங்கினவர் ஏர்போர்ட் மோதி மீது குண்டர் சட்டம் போடுறீங்க, அதையே ஒரு வழக்கா போடுங்க. என் மீது அவதூறு பரப்புகிறார், கெட்ட வார்த்தையில பேசுறார், என் மான் என்னுடைய மாண்புக்கு களங்கம் விளைவிக்கிறார், நான் அப்படிப்பட்டவன் இல்லைன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுங்க. அதை ஆள் விட்டு அடிப்பதற்கு பேர் தான் அரசியல் பண்றதா? அதுதான் அரசியல் படுத்து, அதைத்தான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்துருக்காரா? இது என்ன மாதிரியான ஒரு மனநிலைங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. உண்மையிலேயே அரசியல் படுத்த வேண்டியது விசிகவினர் தான். தவெகவினர் ரசிக மனப்பான்மையில இருக்காங்க. ஆனா இவர்கள் தனக்கு எதிராக இருக்கிறவன்லாம் சாதி திமிரில் இருக்கான்னு சொல்லிட்டு இவர்கள் அதே சாதிய திமிரில் இருக்காங்கன்றதான் இதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வார்த்தை கொஞ்சம் கொடுமையானதா இருந்தாலும் இதுக்கு மாற்று கருத்துலாம் இல்லை. நீங்க அந்த சாதிய மனநிலையிலேருந்து வெளில வாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான். அவர் யாரும் கத்தி வச்சு குத்த போகல, எதுவும் சண்டை போட போகல. அவர் திரும்ப முறைச்சார். முறைச்சது தவறா? தன்னை இடிக்க வரவன முறைச்சது தவறா? முறைச்சது தவறாவே இருந்தாலும் அண்ணன் நெருங்கி ஏன்பா என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்ல. இல்லை நீங்க இறக்க இறங்க முடியலனாலும் காவல்துறை விட்டு அவரை அப்புறப்படுத்தலாம்ல. அதை விட்டு விட்டு அப்படியே பார்த்தாலே அடிப்போம். இது உண்மையிலே எந்த மாதிரியான மனநிலை என்பதை மக்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான போக்கு அண்ணனுடைய அரசியல் வாழ்க்கைக்கு சரியா வராது அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.